Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாவே இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், மேலும் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தையும் எப்படி இருக்கும் என்பதை நமது பொதுவான rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய rasi palangal நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அட் ஐ ஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம Thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெறணுங்கிறது எல்லாரோட ஆசையாக இருக்கும். அந்த ஆசையை நிறைவேற்றிக்கிறது ரெண்டு சிம்பிளான வேண்டிய சித்தர்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். குறுக்கு வழியை ஜஸ்ட் கூட யோசிக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டுமே சிம்பிளாக தான் தெரியும். ஆனால் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப மன உறுதி இருந்தால் தான் முடியும் நண்பர்களே. ஸோ இந்த ரெண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குங்கிறத நான் தெரிவிச்சுக்கிட்டு இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 13ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினங்க. முருகன் பெருமான் வழிபாடை நீங்கள் தாராளமாக செய்யலாம். மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி என்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 4ஆம் இடத்துல சனி பகவானும், 5இல் புதனும், 6இல் குரு சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 7ஆம் இடத்துல 2 கிரக சேர்க்கையாக ராகுவுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு உள்ளம் மகிழக்கூடிய நல்ல தகவல் உங்களது வீடு தேடி வரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையுது நண்பர்களே.
இன்றைய தினம் புதிய லட்சியங்களை நீங்கள் நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. லட்சியங்கள் பிறக்கும். நண்பர்கள் உங்களுக்கு நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய வகையில் சிறப்பாக நடந்து கொள்வதால் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு சிறப்பாக மேம்படுங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்குறது தொடர்பான எண்ணங்கள் உங்க மனசுல இன்னைக்கு உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. பயணங்கள் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். அது உங்களது பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாக இருக்கலாம் அல்லது வியாபார சம்பந்தமாக இருக்கலாம். பயணங்களை தாராளமாக மேற்கொள்ளலாம். மனை சார்ந்த செயல்பாடுகள், வீடு வாங்குறது, வீடு விற்கிறது போன்ற செயல்பாடுகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு நல்ல ஆதாயமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் வளர்ச்சி பாதைக்கு யார் அடித்தளம் அமைத்து கொடுத்தாங்களோ அந்த மாதிரியான சில நபர்களை, முக்கியமான நபர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு மனம் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை உருவாகும். கல்வி சார்ந்த செயல்களில் மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உறவினர்கள் புதிய ஆலோசனைகள் தருவாங்க. அதன் மூலமாக உங்களது தன்னம்பிக்கை கண்டிப்பாக அதிகரிக்குங்க. எனவே உறவினர்களின் ஆலோசனை கேட்டு செயல்படுங்கள். உங்களது தொழிலில் இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்திருக்கு. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் ஒரு பொன்னான தினமாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் தாய்மாமன் வழியில உங்களுக்கு பரிபூர்ணமான ஆதரவு கிடைக்குங்கிறதுனால அந்த மாதிரியான தாய்மாமன் வழியில கிடைக்கக்கூடிய ஆதரவை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூர்வீக சொத்துக்கள் இன்னைக்கு சில மாற்றங்கள் நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகளும் தக்க சமயத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான வேலைப்பளு இருந்தாலும் ரொமான்ஸும் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்க மனசை ஆக்கிரமிச்சு கொண்டிருக்கும். எனவே காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வு தரக்கூடியதாக அமையும் நண்பர்களே. அதற்கான நேரம் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் அதற்கான வாய்ப்புகளும் உண்டு. மேலும் உங்கள் லட்சியங்களை அடைவதற்கு இப்பொழுது நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களது லட்சியங்களை நீங்கள் அடைவதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து அழைப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் ஆன்மீகம் சம்பந்தமான புத்தகங்களை நீங்கள் படிக்கிறது மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சி அதிகரிக்குங்க. திருமண வாழ்க்கையில இன்னைக்கு பழைய நினைவுகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. எனவே ரிவைன் பட்டன் அழுத்தி உங்க காதல் அரும்பிய காலத்துல நீங்கள் செய்த விஷயங்கள், அசை போட்ட சில பழக்க வழக்கங்களை நீங்கள் இப்பொழுது மீண்டும் மீண்டும் நினைவு கூர்வது கண்டிப்பாக உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வை உங்கள் வாழ்க்கை துணையுடன் அதிகரித்து தர உதவிகரமாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக பயணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டு நண்பர்களே. அறிவு தாகத்திற்கு புதிய நண்பர்கள் நிறைய பேர் இன்றைய தினம் உங்களுக்கு தீனி போடக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தருவாங்க. எனவே நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு அறிவு பெருகக்கூடிய வாய்ப்புகள், நல்ல நல்ல விஷயங்களை உங்களது நண்பர்கள் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய அருமையான ஒரு சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலர் யூஸ் பண்ணுறது லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி தருங்க. மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம வந்து Thulam today rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. இதன் மூலமாக உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல புதிய லட்சியங்களை நிர்ணயம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. லட்சியங்கள் உதயமாகும். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் நீங்கி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு பலமாகவே இருக்கு நண்பர்களே. லட்சியங்களை நோக்கி இன்றைய தினம் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க சொந்தக்காரங்க மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டுங்க. மேலும் உங்களது அசையா சொத்துக்கள், வீடு, மனை, நிலம் சார்ந்த விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் உண்டு. எனவே அதை சாதகமான சூழ்நிலையாக உங்களுக்கு அமைவதால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றங்களும் மற்றும் நல்ல மேன்மையான சூழ்நிலைகளும் ஏற்படும். சூழ்நிலைகள் உங்களுக்கு இப்ப சாதகமாக இருக்கு நண்பர்களே. எனவே மாணவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவே அமையும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல வந்து புதிய ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நம்பிக்கை ஏற்படுங்க. உறவினர்கள் உங்களுக்கு ஆலோசனை தருவாங்க. உறவினர்கள், தாய்மாமன் வழியில கிடைக்கக்கூடிய ஆதரவு எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு பக்கபலமான நல்ல ஒரு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. பூர்வீக சொத்துக்கள்ல நீங்க சில மாற்றங்களை நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலமாக அதன் மூலமான நடவடிக்கைகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் உண்டு. இன்றைய தினம் செலவுகள் சற்று அதிகரித்தாலும் உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைந்த நாளாக அமையப்பெறுது நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.